வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான பணியாரம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த முட்டை பணியாரம் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். வெஜிடபிள்லாம் சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே ஒரு கேரட், கொஞ்சமாக முட்டைகோஸ், இதெல்லாம் வந்து காய் துருவலில் துருக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, அதே மாதிரி தேவைக்கேற்ப பச்சை மிளகாய், இதெல்லாம் பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மிக்சிங் பவுலில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடபிளையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து கேரட், முட்டைகோஸ் தான் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட வேறு வெஜிடபிள் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டை வந்து நீங்கள் பொடியாக கட் பண்ணிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். ஸோ அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா கடலை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம எடுக்கிற காய்கறிக்கு தகுந்த மாதிரி வந்து மாவு வந்து அளவுகள் கூடவோ குறையவோ தேவைப்படும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்து கொடுத்ததுக்கப்புறம் இது கூடவே நம்ம முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் எல்லா முட்டையும் ஒன்றா உடச்சி ஊற்றி அதுக்கப்புறம் நீங்கள் இதில் கூட சேர்த்துக்கலாம். அல்லது இந்த மாதிரி டைரெக்டாகவும் உடச்சி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து 4 முட்டை வந்து இதில் வந்து உடச்சி ஊற்றிக்க போகிறேன். வெறும் முட்டையில் மட்டும் நம்ம செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்லாம் சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம அந்த முட்டையோட ஸ்மெல் அதிகமாக தெரியாது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அப்புறம் திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவாங்க. எல்லாமே நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம இதை வந்து பணியாரக்கல்லில் ஊற்றி எடுத்துக்கலாம். இதை அப்படியே நம்ம ஆம்லேட் மாதிரியும் ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் ஒரு வீடியோ வந்து ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கிறேன் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அந்த வீடியோ தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம இப்போ வந்து பணியாரக்கல்லில் ஊற்றி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் வந்து பணியாரக்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சமாக அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த முட்டை பணியாரம் அந்த மிக்ஸை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்க அப்படின்னாக்கா சீக்கிரமாக அடியில் கரைஞ்சிரும், உள்ளே வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நம்ம ஸ்லோவாக வேக வச்சு எடுக்கணும். இப்போ அது லைட்டாக வந்து அப்படியே பொங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது வேக வேக பார்த்திங்கன்னா மேலே லைட்டாக எழும்பி வருது பாருங்கள். இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெய் தேவைப்படுதுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு தடவை ஊற்றின எண்ணெயோடய திருப்பி போட்டு அதுலேயும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன்.
டின்னருக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி இது. நீங்கள் ஒரு 4-5 சாப்பிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து டின்னர் முடிச்சிக்கலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இந்த மாதிரி வெஜிடபிள்லாம் சேர்த்து நம்ம சேர்க்குற வெஜிடபிள்லாம் துருக்கிட்டு சேர்க்குறதுனால அதுவுமே இந்த முட்டை கூடவே சீக்கிரமாக வெந்துடும். அதே மாதிரி நம்ம வெஜிடபிள் சேர்த்துருக்குறோம் அப்படின்றதே தெரியாத அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சேர்க்குற வெஜிடபிள்லாம் வேகுமா வேகாதா அப்படின்ற ஒரு டவுட்டே உங்களுக்கு வேண்டாம். இந்த மாதிரி நம்ம துருக்கிட்டு சேர்க்குறப்போ நமக்கு வெஜிடபிளும் நல்லா வெந்திருக்கும். அதே மாதிரி முட்டை பணியாரம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம ஸ்லோ ஃப்ளேம் அல்லது மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி பொறுமையாக வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு சூப்பராகவே வெந்திருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா முட்டையோட ஸ்மெல் பிடிக்காது அப்படின்றதுனாலே முட்டை பணியாரம் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி வெஜிடபிள்லாம் சேர்த்து செய்கிறதுனால முட்டை சேர்த்துருக்குற அந்த ஒரு ஸ்மெல்லே இருக்காது. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி முட்டை பணியாரம் செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த மாதிரி நான் வந்து எல்லா முட்டை பணியாரமும் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம ரெடி பண்ண இந்த முட்டை பணியாரம் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறமும் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இது கூட நம்ம சட்னி தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா இன்னமும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி, அதே மாதிரி வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வச்சுருக்கிற சட்னி பார்த்திங்கன்னா இன்றைக்கி குடமிளகாய் சட்னி தான். இது கூட நான் அரைச்சி சாப்பிட்டேன். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த முட்டை பணியாரம் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்கிற மற்ற ரெசிபிஸ் வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நான் போடுற வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அடுத்தடுத்து உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.